வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். படிப்படியாக குறைவடையும் கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை. முன்னாள் அமைச்சரின் வாரிசுகளுக்கு பிணை. பசுமாடு இறக்குமதி திட்டத்தில் பாரிய மோசடி அம்பலம். சிக்கலில் மத்திய கிழக்கு வான்வழி இடைநிறுத்தப்பட்ட விமானங்கள். இனி விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்லவின் இரு மகளும் மருமகன் ஒருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நேற்று இவர்களை கைது செய்து கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். நிதி மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டனர். கையூட்டல் ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் சமர்ப்பித்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி ஒவ்வொரு சந்தேக நபரும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணைகளிலும் செல்வதற்கு நீதவான் உத்தரவிட்டார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் பின்னர் கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் எழுபத்தி மூவாயிரத்தி நானூறிற்கும் அதிகளவான வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஊந்துருளிகளை அதிகளவில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எனவும் அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏழாயிரத்தி ஐநூறு சிற்றுந்துகளும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதமே அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். கறவை மாடு இறக்குமதி திட்டத்தால் ஏற்பட்ட இழப்புகள் ரூபாய் இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டியதாக வீட்டு வசதி துணை அமைச்சர் டி பி சரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினர் எங்களை மிகவும் நேசிப்பது போல் பேசுகிறார்கள். திருட்டில் ஈடுபட்ட எவரும் எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார்கள். இஸ்ரேல் போர் பற்றி எதிர்க்கட்சி தலைவர் பேசினார். இழப்பு பற்றி அவர் பேசினார். அதை பற்றி பேசுவதை விட மாற்று வழிகளை பற்றி பேசுவது நல்லது. இந்த கதைகளால் மக்கள் பயப்படுகிறார்கள். நேற்று மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் சண்டையிட்டு எரிபொருள் வாங்கிக் கொண்டிருந்தனர். பொறுப்புள்ள எதிர்க்கட்சியினர் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி மாற்று வழிகளை முன்வைப்பதாக இருக்க வேண்டும். எந்த காரணமும் இல்லாமல் மக்களை பயமுறுத்துவது ஒரு பெரிய தவறு. கறவை மாடுகள் இறக்குமதி திட்டத்தால் இன்று இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டுள்ளது. அந்த இழப்பை மீட்டெடுக்க எந்த வழியும் இல்லை.
இது இந்த நாட்டின் பொது நிதியை அப்பட்டமாக அளிப்பதாகும். இந்த திருட்டு இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை நடந்து வந்துள்ளது. இவற்றால் நாடு திவாலாகிவிட்டது. இந்த பொது பணத்தை திருடிய அனைவருக்கும் எதிராக நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று துணை அமைச்சர் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். யுனைடெட் ஏர்லைன்ஸ் மற்றும் அமெரிக்கா ஏர்லைன்ஸ் ஆகியவை மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விமானங்களை இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே அதிகரித்து வரும் மோதல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூயோர்க் மற்றும் துபாய் இடையேயான யுனைடெட்டின் தினசரி விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு இடையூறுகளின் போது நிலைமையை கண்காணித்து வாடிக்கையாளர்களுடன் இணைந்து பணியாற்றும் என்று யுனைடெட் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஏர்லைன்ஸ் தோகா, கர்தார் மற்றும் பிலடெல்பியா சர்வதேச விமான நிலையத்திற்கு இடையிலான அதன் அட்டவணையை ஜூன் இருபத்தி இரண்டு வரை மாற்றியமைத்துள்ளது. தோகாவில் இருந்து பிலடெல்பியாவுக்கு ஒரு விமானம் வியாழக்கிழமை அதிகாலை புறப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பை மனதில் கொண்டு நிலைமையை நாங்கள் தொடர்ந்து கண்காணிப்போம். மேலும் தேவைக்கேற்ப எங்கள் செயல்பாட்டை மேலும் சரி செய்வோம் என்றும் அமெரிக்கா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.